அஸ்ஸலாமு அலைக்கும். அபூ ஹுரைரா ரஸியல்லாஹு தஆலா அன்ஹு வெளிப்படையாக சொல்லாத அந்த இல்ம் எனும் ஆன்மீக அறிவு அல்லது ஞானம் நமக்காக அல்ல. மேலும் அது சஹாபாக்களுக்கும் கூறப்படவில்லை. அந்த பதில் சஹாபாக்களுக்காகவே இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அப்படி ஒரு இல்ம் கூறுவதற்கே தயக்கம் மற்றும் பயம் உண்டாயிருந்தது என்பதை நாம் யோசிப்பது இயல்பானதே. இந்த இல்ம் எவ்வகையானதாய் இருந்திருக்கலாம் என்று நாம் சிந்திக்க வேண்டிய நேரம் இது. நாம் இதை கவனிக்க வேண்டும் என்பதற்காகவே அந்த ஹதீஸ் எச்சரிக்கையாக நமக்கு வந்துள்ளது. அந்த இல்ம் நம்மை அடையும் நோக்கம் இல்லாதிருந்தால், நமக்கு பொருத்தமற்றதாக இருந்திருந்தால் அந்த ஹதீஸ் நமக்கு தெரிவிக்கப்பட்டிருக்காது. இதுவே நாம் ஆழமாக சிந்திக்க வேண்டிய உண்மையான விஷயம். அப்போது நமக்கு தெரிகிறது, அபு ஹுரைராவின் காலத்தில் அதை பற்றி பேசுவதிலேயே தங்கள் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் அளவுக்கு ஆபத்துக்கள் நிறைந்திருந்தன என்பதை நாம் உணர்கிறோம். அந்த காலத்தில் அந்த இல்ம் பேசுவதற்கும் அல்லது அதை சொல்லாமல் தடுப்பதற்கான காரணங்கள் இந்த விஷயத்துடன் துல்லியமாக பிணைந்திருக்கின்றன. ஒவ்வொரு மனமும் ஒவ்வொரு கல்பு எனும் இதயமும் அந்த இல்மை தாங்கும் திறன் கொண்டது அல்ல என்று ஒருவர் கூறலாம். பல புனிதர்களும் பல அவுலியாக்களும் கொல்லப்பட்டுள்ளனர். அந்த இல்மை தாங்க முடியாதவர்கள் அவர்களை காபிர்கள் என்று குற்றம் சுமத்தி அவ்வாறு நம்பாதவர்களாக முத்திரை குத்தி அந்த காரணத்தினால்தான் அவர்களை கொன்றனர். பல பிரவாஜகர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். அதற்கான காரணமும் இதேதான். நபி ஈசா அலைஹிவஸல்லம் அவர்கள் இங்கு வந்து பரப்பிய இல்ம் ஆன்மீகமானது. அதன் மிகுந்த முக்கியத்துவம் தஸவ்வுஃப் ஆகும். அவர் அத்தகைய இல்ம் வழங்கியதற்காகவே அவரை மதவாதி என்று குற்றம் சாட்டி அவரை கொலை செய்ய ஏற்பாடுகள் செய்தார்கள். இந்த இல்ம் எங்கு பரிமாறப்படுகிறதோ அங்கே அந்த விஷயம் நிலவுகிறது. மேலும் அதன் மூலக்கோட்பாட்டினால் இந்த வழி குதுப் எனும் புத்தகங்கள் மூலம் செல்லக்கூடியது அல்ல. இந்த இல்ம் ஒருபோதும் புத்தகங்கள் மூலம் வருவதில்லை. அதேபோல் இந்த இல்ம் ஒரு காதிலிருந்து மற்றொரு காதிற்கு செல்வதில்லை. ஆனாலும் அதற்கான பாதை அளிக்கப்பட்டுள்ளது. இந்த இல்மிற்கு முதல் தேவை ஒரு அமைதியான காது, பொறுமையுடன் கேட்க தயாராக இருக்கும் காது. ஒரு முரீத் என்னும் சீடர் அபு யசீதில் பிஸ்தாமி ரஸியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் வந்து, தஸவுஃபில் மிக முக்கியமானது எது, மிக முக்கியமான தேவை என்று கூறப்படுவது என்ன என்று கேட்டார். அதற்கு அவர் பதிலளித்தார், கவனமாக கேட்கும் திறன். இத்திறனை உடையவர்கள் அல்லாவின் அருள் என்னும் தஜல்லி மூலம் அந்த இல்ம் என்னும் அறிவு நோக்கி வழி நடத்தப்படுவர். இத்திறன் இல்லாதவர்கள் அதே இடத்திலேயே தடைப்பட்டு விடுவார்கள்.
இவ்வாறு பல்வேறு பாதைகளிலும் பல்வேறு நிலைகளிலும் பலர் தடுக்கப்படுகிறார்கள். சிலர் மட்டுமே அல்லாஹ்வை அடைகிறார்கள். அதற்கு நாம் கூறிய பல காரணங்களால் தான். ஏனெனில் இது ஒவ்வொரு ஆத்மாவின் கிஸ்மத் எனும் விதி மீதுதான் சார்ந்துள்ளது. அதில் எவ்வளவு சரஃப் எனும் அருள் நிரப்பப்பட்டுள்ளது மற்றும் அதன் சபர் என்னும் தாங்கும் திறன் எவ்வளவாக இருக்கிறது என்பதையும் பொறுத்தது. பாத்திரம் பெரியதாக இருந்தால் நாம் பெறும் அருளும் பெரியதாக இருக்கும். பாத்திரம் சிறியதாக இருந்தால் நாம் பெறும் அருளும் சிறியதாக இருக்கும். ஆகையால் இந்த விஷயத்தின் ஹகீகத், உண்மையான யதார்த்தம் மற்றும் நிலைமை நாம் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே நான் விரிவாக பேசினேன். அதைத் தொடர்ந்து நாம் நமது தாலிம் என்னும் பயிற்சி பாட நெறி வழிக்கு திரும்பலாம். இன்று நாம் கூறியது, allah ஆலமல் அர்வா என்னும் ஆன்மாக்களின் உலகம் மீது தனது ஒளியை பாய்ச்சி அந்த ஆன்மாக்களை ஒழுங்குபடுத்திய பின் அதற்கு பிறகுதான் துன்யா எனும் இந்த உலகம் பற்றி நாம் பேசுவோம். நாம் சொன்னதை வழங்கிய பிறகு நாம் கூறியதை முடித்து விடலாம். துன்யா எனும் இந்த உலகம் எவ்வாறு அமைக்கப்பட்டது என்பது பற்றி பிக் பேங் கோட்பாட்டின்படி ஒரு தீப்பிழம்பான கோளம் வெடித்து பல துண்டுகளாக சிதறியது. அந்த சிதறிய துண்டுகளே இந்த பிரபஞ்சமாக அமைந்துள்ளன. அந்த வெடிப்பின் மீதமுள்ளதுதான் சூரியன். எனவே சூரியனே மூல ஆதாரம் ஆகும். சூரியனில் இருந்து மட்டுமே மற்ற அனைத்தும் உருவானவை. அதற்கு பிறகு நாங்கள் கூறியது, அந்த ஆத்மாக்கள் ஓய்வுக்குள் வைக்கப்பட்டன. அதன் பிறகு அவை இந்த பூமிக்கு இறக்கப்பட்டன. பூமிக்கு இறங்கும் அந்த ஆத்மாக்கள் எங்கு இறங்க வேண்டும் என்பது அல்லாஹ்வின் முடிவு. இதனால் அவர்கள் allah நிர்ணயித்துள்ள ஜிசம் என்னும் உடல்களில் நுழைகிறார்கள். நாம் ஜிசம் என்று சொல்வது அந்த ரூ இறங்கும் இடத்தை குறிக்கிறது. ரூவுக்கு அது வீடு. அந்த வீட்டிற்கு தக்க மரியாதையை நாம் கொடுக்க வேண்டும். நாம் அந்த அர்த்தத்தை தாண்டி சொல்வதானால் பலவிதமான குழப்பங்கள் உருவாகும். ஏனெனில் ஒரு ஜிசம் என்னும் உடல் எந்த வடிவத்தையும் எடுக்கலாம். அந்த உடலின் வடிவம், நிறம், தோற்றம், இனம், மதம், மொழி, நிலைமைகள் இவையெல்லாம் உள்ளே இருக்கும் ஆன்மாவை பாதிக்காது. நினைவில் கொள்ளுங்கள், உள்ளே இருக்கும் அந்த ஆன்மாவின் மகத்துவம் அவை வெளிப்புற மாற்றங்கள் காரணமாக மாறாது. ஏனெனில் நாம் ஆன்மீக விஷயங்களை பற்றி பேசும்போது நாம் ரூஹை குறிப்பிடுகிறோம். அதாவது ரூவின் இல்ம் எனும் அறிவை பற்றியே ஆகும். ஜிசம் என்னும் உடலுக்கு அதில் எந்த பங்கும் இல்லை. ஜிசம் என்னும் உடல் மற்றும் ரூ என்னும் ஆன்மா என்பது இரண்டு தனி வேறுபட்ட நிலைகள் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். ஆனால் ஜிசம் என்னும் உடலுக்கு ஏன் மதிப்பு உள்ளது? நாம் ஒரு ஷேக் அல்லது உஸ்தாதுக்காக ஒரு இல்லத்தை தயாரிக்கிறோம் போது, அந்த இல்லத்தை அழகுபடுத்தும் போது, அல்லது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்காக செய்யும் போது அந்த வீட்டின் பால் ஒரு பாசம் உருவாகிறது. நாம் அந்த வீட்டில் ஆர்வம் கொள்கிறோம். அந்த ஆர்வத்தின் அடிப்படை என்ன?
அந்த வீட்டிற்குள் இருக்கும் ஒருவரின் மகத்துவமே அதற்கான காரணமாகும். அதேபோல் ரூ என்னும் ஆன்மாவின் மகத்துவத்தால் ஜிசம் என்னும் உடலுக்கு மரியாதை உண்டாகும். ஆனால் ஜிசம் என்னும் உடலின் வடிவம் ரூ என்னும் ஆன்மாவை உயர்த்துவதில்லை. முக்கியமானது ரூவின் மகத்துவமே. இதனை நாம் நம் இதயத்தில் ஹகீகத் என்னும் உண்மை என உணர வேண்டும். பிறகு அந்த ரூ என்னும் ஆன்மா எந்த ஜிசம் என்னும் உடலுக்குள் இறங்குகிறது என்று கேள்வி கேட்க தேவையில்லை. ஏனெனில் அல்லாவின் பார்வை ரூ என்னும் ஆன்மாவின் மேல் இருக்கிறது. அது மோமின் எனும் நம்பிக்கையாளரின் ரூதானா இல்லையா என்பதுதான் முக்கியம். ஜிசம் என்னும் உடலை பொருட்படுத்தாமல் ரூ மோமின் என்றால் அவனும் மோமின்தான். ரூ காஃபிர் எனும் நம்பிக்கை இல்லாதவன் என்றால் அவனும் காஃபிர்தான். ஏனெனில் அந்த ஜிசம் பார்வைக்கு ஒரு காஃபிராக தோன்றலாம். இந்த உலகில் பல மதங்கள் உள்ளன. முஸ்லிம்கள், இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், யூதர்கள் மற்றும் பல. வெளியிலோ அவர்கள் இந்துக்கள் போல் தோன்றலாம். ஆனால் உண்மையில் அவர்களுடைய ரூ எனும் ஆன்மா ஒரு மோமின் எனும் நம்பிக்கையாளராக இருக்கலாம். வெளிப்படையாக ஒருவர் முஸ்லிமாக தோன்றலாம். ஆனால் அவருடைய ரூ எனும் ஆன்மா உண்மையில் ஒரு காஃபிர் எனும் நம்பிக்கையற்றவனின் ரூ ஆக இருக்கலாம். இத்தகைய நிகழ்வுகள் புதியதல்ல. பல கதைகளில் வாயிலாக நாம் இதை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் அதன் ஹகீகத் எனும் உண்மையை நாம் உணரவில்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்திலும் சில சஹாபாக்கள், அவர்களின் பெயர்கள் நமக்கு தெரியும். அத்தகைய உள்ளார்ந்த உண்மைகள் இருந்தன. அவர்கள் வெளிப்படையாக இஸ்லாமை விட்டு விலகவில்லை. ஆனால் உள்ளார்ந்த முறையில் அவர்கள் உண்மையான மோமின்களில் ஒருவர் இல்லை. இப்போது நான் அவர்களின் பெயர்களை குறிப்பிட மாட்டேன். இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்தில் அதனை குறித்து நாம் பேசுவோம். அத்தகைய நிலைகள் கடந்துவிட்டன. ஆனால் இல்ம் எனும் ஞானம் இல்லாததாலும் ஆன்மீக தொடர்பு இல்லாத பண்டிதர்கள் அவற்றை தவறாக விளக்கினார்கள். அந்த தவறான விளக்கங்கள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. மக்கள் அதையே ஏற்றுக்கொண்டார்கள். இதனாலேயே அந்த எண்ணங்கள் அவர்களது மனதில் ஆழமாக பதிந்து விட்டன. அதனால்தான் இன்றைய இந்த விஷயத்தை நாம் தவறாகவே புரிந்து கொள்கிறோம். ஆனால் ஒருவரின் ரூ எனும் ஆன்மா ஒரு மோமின் என்றால் அல்லாவின் பார்வையில் அவர் நிச்சயமாக ஒரு மோமின். இதை பற்றி வாதிப்பதில் எந்த அர்த்தமும் இல்லை. அல்லாஹ் அதை பற்றி தீர்ப்பளித்து விட்டார். ஆனால் இங்கே கேள்வி என்னவென்றால், ஒருவர் எப்படி மோமின் ஆகிறார் அல்லது காஃபிர் ஆகிறார்? தீர்ப்பு ஏற்கனவே வழங்கப்பட்டு விட்டது. ஆனால் சபூத் என்னும் ஆதாரம் என்ன? இந்த உலகில் பிறந்த ஒருவர் உண்மையில் மோமின் என்றால் அவருக்கு ஒரு ஷேக் என்னும் ஆன்மீக வழிகாட்டி இருக்க வேண்டும். யாருக்கு ஒரு ஷேக் என்னும் ஆன்மீக வழிகாட்டி இருக்கிறாரோ அவர் மோமின். யாருக்கு ஷேக் இல்லையோ அவர் காஃபிர். ஷேக் வைத்திருப்பது விருப்பத் தேர்வாக அல்ல. தஸவ்வுஃபில் இது பொதுவாக கற்றுக் கொடுக்கப்படும் உண்மை. ஆனால் தஸவ்வுஃபில் இது பொதுவாக சொல்லப்பட்டாலும் உண்மையில் மோமினாக வெறும் ஷேக் இருக்கிறார் என்பது போதாது. அந்த ஷேக்கிடமிருந்து ஜிக்ரே கல்பு எனும் இதய தியானம் பெற வேண்டும். இதயத்திற்குள் ஜிக்ர் எனும் தியானம் பெற்றதற்கு பிறகும் ஜாக்கிரே கல்பி என்ற மகாமுக்கு, அதாவது ஆன்மீக நிலையை ஒருவர் அடைந்த பின்பே அவர் மோமின் என கூறப்படுவார். அதற்கு முன் மோமின் என்ற பட்டம் அவருக்கு பொருந்தாது. ஏனெனில் அதே விஷயம்தான் குரானிலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பெடூயின்கள் என்ற அரேபியர்கள் கூறினார்கள்,
காலத்தில் அஹராபு ஆமன்னா,
நாங்கள் ஈமான் என்னும் நம்பிக்கை கொண்டோம். அதற்கு allah அவர்களை திருத்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறுமாறு உத்தரவிட்டார். குல் லம் தோமினு வலாக்கின் குலு அஸ்லம்னா. quran 49:14. நீங்கள் ஈமான் கொண்டு விட்டோம் என்று சொல்லாதீர்கள், மாறாக நாங்கள் islam ஐ ஏற்றுக்கொண்டோம் என்று சொல்லுங்கள். திருகுர்ஆன் 49:14. இது நாம் எவ்வளவு முக்கியமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் அல்லவா? இந்த வேறுபாட்டை நாமும் புரிந்து கொண்டு உணர வேண்டும் என்பதற்காகவே இந்த ஆயத்து எனும் வசனம் இறக்கப்பட்டது அல்லவா? பிறகு ஏன் நாம் இதை புரிந்து கொள்ள முயலவில்லை? முஸ்லீம் என்றால் என்ன? மோமின் என்றால் என்ன? இந்த இரண்டிற்கும் உண்மையான வேறுபாடு என்ன? அந்த ஆயத்தில் கூறப்படும் காரணமே இதுதான். ஈமான் இன்னும் அவர்கள் கல்பு என்னும் இதயத்தில் நுழையவில்லை என்று. அதுவே அந்த வசனத்தில் தரப்பட்ட விளக்கம். நீங்கள் கேட்கலாம், ஈமான் எப்படி இதயத்திற்குள் நுழைகிறது எனில் அதன் செயல்முறையை இவ்வாறு கூறலாம். அது ஒரு ஷேக்கிடம் இருந்து பெறப்படும் ஜிக்கிர் மூலம் நிகழ்கிறது மற்றும் அந்த ஜிக்கிர் என்பது அல்லாவின் நாமமே ஆகும். அந்த ஜிக்கர் இதயத்திற்குள் நுழையும் போது அதுவே ஈமான் என அழைக்கப்படுகிறது. வாய் மூலம் உச்சரிப்பது மட்டும் அல்லது எண்ணங்களில் அல்லாவை நினைப்பது மட்டும் போதாது. ஒரு மனிதன் எப்போதும் அல்லாவை பற்றி நினைத்தாலும் அதனால் மட்டுமே அவர் மோமினாக முடியாது. இது ஈமானின் உண்மையான அர்த்தம் அல்ல. ஈமான் என்னவென்றால் வாயைப் போலவே இதயமும் அல்லாவின் நாமத்தை உச்சரிக்க வேண்டும். அதுவே ஈமானின் உண்மையான ஹகீகத் எனும் நிகரற்ற உண்மை. ஆகவே நாம் ஈமான் என்று பேசும்போது அது அல்லாவை குறிக்கிறது. அல்லாவின் பெயர் மனதில் ஏற்றப்படும் செயல்தான், அல்லாவின் சாராம்சம் அல்ல. ஆனால் அவனது பெயர் கல்பில் ஏறும் போது அது ஈமான் என்று அழைக்கப்படுகிறது. ஏனெனில் குரானில் சொல்லப்பட்டுள்ளது, அல்லாஹு நூறு சமாவாத்தி வல் அர்ஸ். quran 24:35. allah தான் வானங்களுக்கும் பூமிக்குமான நூர் எனும் ஒளியாய் இருக்கிறான். திருகுர்ஆன் 24:35. இதன் அர்த்தம் allah முழு பிரபஞ்சத்திற்கான நூர் எனும் ஒளி ஆவார். இது அல்லாவின் ஜாத் எனும் சாரத்தை குறிப்பதாக நாம் புரிந்து கொள்ளலாம். ஆனால் allah என்ற பெயர், அந்த லப்ஸ் எனும் சொல், அந்த எழுத்துக்கள் கூட நூர் எனும் ஒளியாக உள்ளன. அந்த ஒளி இதயத்திற்குள் நுழைந்தால் அந்த நபர் ஒரு மோமினாக மாறுகிறான். முதல் கட்டத்தில் அல்லாவின் பெயரின் நூர் எனும் ஒளி ஒரு முரீதின் என்னும் ஆன்மீக தேடுபவரின் கல்பு எனும் இதயத்திற்குள் நுழைகிறது. அந்த ஒளி நுழைந்தவுடன் அவர் ஒரு மோமின் ஆகிவிடுகிறார். அத்தகைய மோமின் அவர் எந்த உடல் நிலையில் இருந்தாலும் மோமினாகவே இருப்பார். அப்படிப்பட்ட ஒருவர் வெளிப்புறமாக முஸ்லிமாக இருந்தாலும் சரி, காபிராக இருந்தாலும் சரி, அல்லாவின் நூர் அவரது கல்பில் நுழைந்திருந்தால் அவர் ஒரு மோமின் ஆவார். ஆனால் இந்த நூர் இல்லாதவர்கள் அவர்கள் வெளிப்படையாக முஸ்லிமாக இருந்தாலும் அல்லது முஸ்லிம்கள் அல்லாதவர்களாக இருந்தாலும் எந்த வித்தியாசமும் இருக்காது. அது எல்லாம் வெறும் வெளிப்புற அடையாளம் மட்டுமே. எனவே இதுதான் உண்மையான அளவுகோல். ஒரு ஷேக்கின் இஜாசத் எனும் அனுமதியின் மூலம் வழங்கப்பட்ட அல்லாவின் ஜிக்ர் கல்பு எனும் இதயத்தில் நுழையும் போது ஒருவர் மோமின் ஆவார். ஒரு மனிதர் ஒரு ஷேக்குடன் சேர்ந்திருக்கக்கூடியவர் இந்துவாகவோ கிறிஸ்தவராகவோ யூதராகவோ அல்லது வேறு எந்த மதத்தைச் சேர்ந்தவராகவோ இருக்கலாம். ஆனால் அந்த ஷேக்கின் மூலம் அவர்கள் இந்த நூரை பெற்றிருந்தால் அல்லாவின் பார்வையில் அவர்கள் மோமின் ஆவார்கள். மனிதர்களின் பார்வையில் அவர்கள் அப்படியாக தோன்ற வேண்டிய அவசியம் இல்லை. மறுபுறம் சில முஸ்லிம்கள் ஒரு ஷேக்குடன் இருந்தாலும் இந்த நூர் அவர்களின் கல்பு எனும் இதயத்தில் புகாதிருந்தால் அவர்கள் மோமின் அல்ல. இது நாம் ரூஹானி எனும் ஆத்ம ரீதியாக ஏற்க வேண்டிய ஒரு உண்மையாகும். எனவே யார் ஒருவர் மோமின் என்ற நிலையில் இருக்கிறாரோ அவர் இந்துவாக இருந்தாலும் சரி, கிறிஸ்துவராக இருந்தாலும் சரி, ஒரு ஷேக் அருகில் நின்றால் அவர் ஈமான் பெறும் பாதையில் இருக்கிறார் என்பதை நம்பிக்கையோடு கூறலாம். அதனால்தான் tamilnadu டில் பல இடங்களில் புனிதர்கள் இருக்கிற இடங்களில் பல மதங்களைச் சேர்ந்த மக்கள் கூடுகின்றனர். பல மதத்தினரால் அவர்கள் சூழப்பட்டிருப்பதற்கான காரணமே இந்த உண்மைதான். நாம் இந்த விஷயத்தை பிறகு ஆழமாக விவாதிப்போம். நாம் நமது தாலீம் எனும் ஆன்மீக கல்வி படிப்படியாக தொடரும் போது இடையில் வெளிப்படும் விழிப்புணர்வு தலைப்புகள் இவை.